நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நாணயங்களை சுத்தம் செய்வது எப்படி, எதை வைத்து சுத்தம் செய்யலாம். இது வந்து பல பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க, ஒரு 5-6 பேர் கமெண்ட்ஸும் பண்ணியிருக்கிறீங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ போடுறேன், சரிங்களா? இப்போ நாம் எதால் க்ளீன் பண்ணலாம், எது வேணாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோமா? இப்போ பாருங்கள், அதுக்கு படிஞ்ச நாணயங்களும் அதை சுத்தம் செய்யக்கூடிய இந்த பவுடர்கள். இது வந்து திருநீர், இது வந்து பித்தளை, வெண்கலம், இந்த காப்பர், இதையெல்லாம் கழுவ சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பொடி. அது பேர் சொல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த கிளீனர், பாத்ரூம் கிளீனரு, அதோட பேர் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பேப்பரை போட்டு மறைச்சி வச்சுருக்குறேங்க. எதுலேயுமே பேர் தெரியக்கூடாது, எந்த ஒரு லேபிளும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அதை நான் மறைச்சி வச்சுருக்கேன். அது வந்து பாத்ரூம் கிளீனர், சரிங்களா? இப்போது திருநீர் பூசுறதுனால, திருநீரில் இதை தேய்க்கிறதுனால சில பேர் திருநீரை பூசி அனுப்புகிறாங்க. பாருங்கள், இப்படி இப்படி தேய்ச்சி விட்டு அழுக்காக இருக்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி தேய்ச்சி இப்படி அனுப்புகிறாங்க. நாணயம் நல்லா அந்த எழுத்துக்களும் இதுவும் தெரியணுதுக்காக பார்த்தீங்களா எப்படி இது ஒட்டியிருக்குதுன்னு அங்கங்கே போய் ஒட்டிக்கும், அடைஞ்சிக்கும். ஆனால் நாணயம் சுத்தமாகாது, அழுக்கு அப்படியே தான் இருக்கும், சரிங்களா? நாம் இந்த முறை பின்பற்றக்கூடாது. இதுவும் தவறு, இது தவறு, இதுவும் தவறுன்றது பின்னாடி பார்த்துக்குவோம். இதில் ஏதாவது தெரியுதுங்களா? அழுக்கு போயிருக்குதா? இல்லை. இந்த நாணயத்தை இப்படியே வச்சுருவோம். இப்போ இதை வந்து இந்த காப்பர் நிக்கல் காயின் வந்து இப்போ இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் இதை ஊற விடணும். இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த நாம் அடுத்தது இந்த பொடியை பார்ப்போம். இப்போது இதில் தண்ணி இருக்குங்களா? தண்ணியில் ஊற போட்டு தான் தண்ணியில் ஊற போட்டு போட்டோமா, பவுடரை போட்டாச்சு.
நாம் காப்பர் நிக்கல் காயின்கள் மட்டும்தான் இதில் போடணும். சில்வரு, காப்பர் நிக்கலு இதுக தான் போடணும். ஏன்னா இந்த ஈய காயினை போட்டிங்கன்னா, அலுமினிய காயினை போட்டிங்கன்னா அப்படியே இதை வந்து 2 நிமிஷத்துக்கு மேலே ஊற விடக்கூடாதுங்க. அப்படி ஊற விட்டிங்கன்னா நாணயம் சிகப்பாயிரும், அழுக்கு போகும், சிகப்பாயிரும். நீங்கள் அதை வந்து அந்த அழுக்கை, அந்த சிகப்பை எடுக்கிறதுக்கே எப்படியும் ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகலாம். சரிங்களா? அதனால் இப்போது இதை எடுத்து பார்ப்போமா? இந்த பவுடரில் போடுறது கொஞ்சம் எளிதான வழி தான். ஆனால் இதில் வந்து அழுக்கு லேசாக போயிடுச்சு பார்த்தீங்களா? இதை இன்னும் கொஞ்சம் பவுடர் வச்சு தேய்ச்சோம்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். அழுக்கு மட்டும் இல்லை, அதில் இருக்கிற வருஷம், மின்ட்டு மார்க்கு, எரர்கள் இருந்தால் அந்த அடையாளம், இப்படி எல்லாமே அழிஞ்சு போகும். சரிங்களா? ஆனால் நாணயம் சுத்தமாகும். அதனால் இதுவும் வந்து ஆகாது, இந்த பவுடரில் கழுவுறதும் ஆகாது. சரிங்களா? அப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இதை வந்து செஞ்சு காட்ட முடியாது. ஏன்னா நாணயங்கள் வந்து வீணாக போயிடும். அப்படி தான் நான் ஒரு இது இல்லாத, ஒரு விழிப்புணர்வு இல்லாத இது மாதிரி 1888 நாணயம் விக்டோரியா மகாராணி. இதுவும் விக்டோரியா மகாராணி தான். ஆனால் இது வந்து 2.23 கிராம் நினைக்கிறேன், 23 மில்லிகிராமு. இந்த நாணயத்தையும் அந்த பெரிய சைஸு 6 கிராம் நாணயத்தையும் வச்சு இந்த பார்த்திங்களா, இதை இப்படி வச்சு இப்படி ஊற்றிட்டேன், சொட்டு விட்டுட்டேன். இதில் விட மாட்டேன், ஏன்னா இன்னும் இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அதனால் இதை நான் விட மாட்டேன். இப்படி ஒரு சொட்டு விட்டோன்னே சும்மா சல்லுன்னு பொங்குதுங்க. நல்லா அப்படியே அந்த அழுக்கெல்லாம் அழகாக வரும். ஆனால் அதனோடு சேர்ந்து எல்லாமே வந்துருச்சு. அந்த வருஷம் இல்லை, மின்ட்டு மார்க் இல்லை, அந்த விக்டோரியா மகாராணியோட அடையாளங்கள் இல்லை.
இப்படி உத்து பார்த்தால் ஒழிய தெரியாது. ஆனால் அப்போது வெறும் அழுக்கு தான் இருந்துச்சு. இதை அந்த இந்த இது போட்டு கழுவுன பிற்பாடு சுத்தமாக இது ஒரு காப்பர் உலோகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ தான் அதனுடைய இது கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வர்ற மாதிரி இருக்குதுங்க. இது இப்படி பண்ணி ஒரு 1.5 வருஷம் இருக்கும். 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த அம்மாவுடைய அடையாளங்களே இல்லை. சரிங்களா? அதனால் இந்த 3 வழிமுறைகளையுமே தவறுங்க. இந்த 3 வழிமுறையுமே தவறு. அப்போ எதுதான் சரின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நான் உங்களுக்கு அதை செஞ்சே காட்டுறேன். இப்போது இந்த நாணயம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாணயத்தை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா? இதை வந்து நல்லா தேய்ச்சி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு கையில் செல்லும் ஒரு கையில் காசையும் வச்சுட்டு என்னால் ஒரே கையில் எல்லாத்தையும் செய்ய முடியலங்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் செட்டை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதை சுத்தப்படுத்தினாங்க. இப்போ பாருங்கள், இதுதான் நமக்கு சிறந்த வழி. இது மூலமாக சுத்தப்படுத்தணும். இப்படி வச்சு நல்லா ஒரு கையில் காசை பிடிச்சிட்டு ஒரு கையில் இதை இப்படி தேய்ச்சி எடுத்தோம்னா இதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். மின்ட்டு மார்க் அழியாது, வருஷம் அழியாது, மற்றபடி எதுவுமே அழியாது. நல்லா. ஆனால் நாணயம் வந்து க்ளீனாக சுத்தமாகும். இது வந்து அவசர அவசரமாக நான் பண்ணதுனால, உங்களுக்கு சரியாக இதில் அழுக்கு போகலை. நீங்கள் டெஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு இதை வந்து நீங்கள் கழுவுன உடனே, சாரி, இதை சுத்தம் பண்ண உடனே தண்ணியில் போட்டுறாதீங்க. இது தண்ணியில் போட்டால் அவ்வளோதான். இந்த காயினை நீங்கள் மறுபடி இந்த நிலையில் பார்க்க முடியாது. ஊறி அப்படியே ஒரு மாதிரி உப்பி போயிடும். அதனால் இந்த நாணயங்களை நீங்கள் தண்ணியில் போட்டுறாதீங்க. நல்லா சுத்தமாக தேய்ச்சி எடுத்துட்டு அப்படியே ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த காப்பர் நிக்கல் காயினை நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா பார்த்திங்களா, அந்த கலர் வந்துருச்சு பாருங்கள். 2 நிமிஷத்துலேயே அந்த கலர் வந்துருச்சு. அந்த பவுடர் கலர், இந்த கலருக்கோசரம் தான் நாம் வந்து இந்த பவுடரை யூஸ் பண்ணக்கூடாது. கலருக்கோசரம் மட்டும் இல்லை, நாணயத்தில் இருக்க மின்ட்டு மார்க்கு அழியக்கூடிய வாய்ப்பு, எரர் வகைகள்லாம் அழிஞ்சிரும். அதுக்காகவும் தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இதை நீங்கள் இப்படி தண்ணியில் ஊற்றி அவங்க நீங்கள் எதுக்குமே கவலைப்படலைன்னா காயின் நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிரும். சரிங்களா? காசு பார்க்க அழகாக இருக்கும். மற்றபடி எதுவும் இருக்குதா இல்லையாங்கிறது உங்கள் அதிர்ஷ்டம். அதனால் இந்த வழிமுறையும் தப்பு, இந்த வழிமுறையும் தப்பு. திருநீர் தேய்ச்சி கழுவுறதும் தப்பு. சரிங்களா? திருநீர் தேய்ச்சிங்கன்னா வெள்ளை வெள்ளையாக அந்த சந்துகளில் எல்லாம் போய் அடைஞ்சிக்கும். அழுக்கு இருக்கிறதையெல்லாம் மறைச்சி அது போய் அடைஞ்சிக்கும். ஆனால் நாணயம் சுத்தமாகாது. ஒரே வழி இது வந்து குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க யூஸ் பண்ணுற ரப்பரு. இதோட விலை 5 ரூபா தான். சரிங்களா? இதை வச்சு நீங்கள் உங்கள் நாணயங்களை க்ளீன் பண்ணிங்கன்னா சுத்தமாக சூப்பராக அழகாக பள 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 பளன்னு இருக்கும். இதை காப்பர் நிக்கல் காயின்னு இந்த எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் காயின்லாம் தொடச்சி எடுத்துட்டு தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசி எடுத்துருங்க. இப்போ இதையெல்லாம் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டிடுவேன். ஆனால் வீடியோவில் காட்ட முடியல. செல்லில் ஒரு கையை பிடிச்சிட்டு இருக்கிறதுனால என்னால் ஒரு கையில் எதையும் செய்ய முடியல. சரிங்களா? நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த க்ளீன் பண்ணுற விதத்தை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க, நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. காயின் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பாத்ரூம் கிளீனரை யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து அவ்வளோவா மின்ட்டு மார்க்கு இதெல்லாம் அழியாது. சாரி, ஒரு கம்பல்சரி வந்து 100க்கு 50% அந்த மின்ட்டு மார்க்கும் வருஷமும் அந்த எழுத்துக்களும் எரர்களும் அழியிறதுக்கான வாய்ப்பு 50% இதுக்கு இருக்குது. இது வந்து சுத்தமாக அடையாளமே தெரியாத அளவுக்கு காயின்களை ஆக்கிரும். அதனால் இது மூணுமே தப்பு. சரிங்களா? இது மட்டும்தான் சரி. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயங்க, நான் 155 வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கேன், சரிங்களா? நீங்கள் பார்க்குறீங்க தானே? பார்க்குறீங்களா இல்லை யாருக்கிட்டையாவது என்னோடய நம்பரை வாங்கிட்டு பேசுகிறீங்களா? 1210 சப்ஸ்கிரைபர் இருக்கிற இந்த சேனலில் தினமும் ஒரு 10 பேராவது ஃபோன் பண்ணி, என்னங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுறாங்க. இது மாதிரி நாணயங்களை போட்டு இதுக்கு விலை என்னென்னா நான் என்னன்னு சொல்லட்டும் சொல்லுங்கள். ஒரு சாதாரண நார்மல் நாணயம், அதை போட்டு விட்டு என் நேரத்தை ஒதுக்கி உங்களுக்காக நேரத்தை ஒதுக்குறதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் அது பயனுள்ளதாக இருக்கணும். ஒரு கால் பண்ணி சொல்கிறேன்னா, இதில் ஒரு எரர் நாணயம் 1997 இருக்குது, நீங்கள் போட்ட காயின்களில் வாட்ஸ்அப் ஃபோட்டோஸில் ஒரு காயின் இருக்குது, 1997 20 பைசாவில் இருக்குதுன்னா அவங்களுக்கு மறக்காமல் நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், சரிங்களா? இதில் எதுவுமே இல்லை அப்படின்னும் போது நான் அவங்களுக்கு கால் பண்ணி என்னோடய நேரத்தை வீணாக்கணுமா, அவங்க நேரத்தை நான் வீணடிக்கணுமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிடுவேன். ஆனால் அவங்க வந்து என்னை வந்து ஒரு குற்றம் குறை காணுவது போலவே பேசுகிறாங்க. என்னால் முடியாது. நான் வந்து ஒரு குடும்பத் தலைவி, சரிங்களா? நான் குடும்பத்தை பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களும் 4 பேர் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோஸ்லாம் நான் போடுறேன். அதையும் தாண்டி நீங்கள் அந்த ரேர் காயினுங்க இருக்குது, எரர் காயினுங்க இருக்குது அப்படின்னு ஃபோன் பண்ணுங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கேன்ல, அதுலேயும் ஒரு வீடியோவில் 3 காயினை பற்றி 4 காயினை பற்றி சொல்லியிருக்கேன், விவரமாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையெல்லாம் பார்க்கணும்ல. பார்த்துட்டு ஏங்க அக்கா இந்த மாதிரி இந்த நாணயம் என்கிட்ட இருக்குது, நீங்கள் வீடியோவில் சொன்ன நாணயம், வாங்க வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் போடுங்க. ஆனால் இப்போது ஒரு வருஷத்தில் 1983 ஸ்டார் மின்ட்டில் ஒரு ரேர் காயின் இருக்குதுன்னு போட்டால் அந்த 83ல் இருக்க 4 மின்ட்டையும் போட்டு, சாரி ஸ்டாரை தவிர மற்ற 3 மின்ட்டையும் போட்டு இதை பாருங்கள், இந்த காயின் என்ன விலை போகும், இந்த காயின் என்ன விலை போகும், 1992ல் நோய்டா மின்ட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டாக்க அந்த வருஷத்தில் அடிக்கப்பட்ட 2004 வரைக்கும் போடுறாங்க. அந்த 2004ல் கல்கத்தா மின்ட்டும் 1992ல் நோய்டா மின்ட்டு, இது ரெண்டையும் தவிர மற்றது எல்லாத்தையும் போட்டு இது என்ன விலை, இது என்ன விலை, நீங்கள் வீடியோ போட்டிங்கள்ல அந்த நாணயத்தை, இது என்ன விலைன்னு சொல்லுங்கள். இப்படியே பேசுகிறாங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க.
எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. படிக்காதவங்க கூட சொன்னால் கேட்டுட்டு பேசாமல் போயிடுறாங்க. ஆனால் அந்த படித்தவங்க இருக்கிறாங்க பாருங்களேன், ரொம்ப படித்தவங்கன்னு என்னை ரொம்ப வாட்டி வதைக்கிறாங்க. சரிங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா வீடியோஸையும் பாருங்கள். எனக்கு வேண்டிய காயினையும் நான் அதில் சொல்லியிருக்கேன். எனக்கு வேணுங்கிற காயினையும் சொல்லியிருக்கேன். அது இருக்குதான்னு பாருங்கள். நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறேன். ஆனால் வீடியோ பார்த்தா தானே நான் இப்படி கத்துறது உங்களுக்கு கேட்கும், நான் போடுற கூச்சல் கேட்கும். ஆனால் வீடியோவே பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் எனக்கு தோணுது. வீடியோவை பாருங்கள். எனக்கு வேண்டிய காயின், நான் கேட்ட காயின் உங்கள்கிட்ட இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், நான் வாங்கிக்கிறேன். சரிங்களா? தயவு செஞ்சு வீடியோவை பாருங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.